வெத்தலை பாக்கு போட பழக்கம் இல்லாதவங்க, வெத்தலையோட நன்மை உங்களுக்கு தெரியும். கேன்சரை கூட தடுக்கிற சக்தி வெத்தலைக்கு உண்டு. வெத்தலை பாக்கு போட மாட்டேன், எனக்கு வெத்தலை பாக்கு வாயில் வந்து கரையாயிடும், எனக்கு பிடிக்காது, குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறது, பெரியவங்களுக்கு எப்படி கொடுக்குறது, சிலர்லாம் போட மாட்டாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு வந்து வெத்தலை சர்பத் வீடியோ. வெற்றிலை சர்பத் ரெடி ஆயிடுச்சு. தேவையான பொருட்கள்: வெத்தலை 2 கவுளி, ஒரு 200 வெத்தலை பக்கம் எடுத்துக்கணும். சர்க்கரை ஒரு 1/4 கிலோ. வெற்றிலையை பார்த்தீங்கன்னா கவுளி அப்படியே கழுவாமல் ஒரு ஒரு வெத்தலையாக பிரித்து பின்பக்கம் முன்பக்கம் எதனா தூசு எதனா ஒட்டிகிட்டு இருக்கான்னு பார்க்கணும். சில டைமில் சிலந்திலாம் கூடு கட்டியிருக்கும். அதனால் வெத்தலையை வந்து பக்கெட்டில் போட்டுட்டு தனித்தனியாக பிரித்து ஒரு ஒரு வெத்தலையாக ஆஞ்சி மின் பக்கம் பின்பக்கம் தேய்ச்சி சுத்தமாக கழுவி எடுத்து, ஜாதி பத்திரி 3 கிராம் அளவு, ஜாதிக்காய் 3 கிராம் அளவு, குங்குமப்பூ 3 கிராம் அளவு, ஏல அரிசி, ஏலக்காய் உள்ள விதை வரும் இல்லைங்களா, அந்த ஏல அரிசி ஒரு 3 கிராம், கிராம்பு 1.5 கிராம் இருந்தால் போதும். அதே மாதிரி நம்ம ஜாதிக்காய், ஜாதி பத்திரி அதெல்லாம் வந்து பன்னீர் விட்டு அரைக்கணும். நல்லா பக்குவம் பன்னீர் விட்டு அரைக்கணும். முதல்ல வெத்தலையை வந்து நம்ம கஷாயம் ஏற்றிடுவோம். கஷாயம் கொதிக்கிற கேப்பில் இந்த பன்னீர் விட்டு அரைச்சிக்கலாம். அதில் பன்னீர் வந்து ஒரிஜினல் பன்னீராக இருக்கணும், உணவுக்கு பயன்படுத்துகிற பன்னீராக இருக்கணும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணுங்கள், ஒரு 1/2 கிலோ ரோஜா இதழ், பன்னீர் ரோஜா இதழ், காஞ்ச இதழ் வாங்கிட்டு வந்து காம்பு குச்சி இல்லாமல் அந்த இதெல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசி எடுத்துகிட்டு ஒரு நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் அந்த தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு அரை கிலோ போடுறீங்கன்னா அரை கிலோவுக்கு வந்து ஒரு 1.5 லிட்டர் தண்ணி வச்சு அதை வந்து அரை லிட்டராக சுண்ட விட்டு வடிகட்டி அந்த நீரை வந்து பயன்படுத்திக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு சுத்தமான பன்னீராக இருக்கணும். இல்லைன்னா ரோஜா இதழ் காய்ச்சினா கஷாயமாக இருந்தால் அற்புதமாக வேலை செய்யும். வெற்றிலையை வந்து 1 2 ஒன்று மதமாக இடிச்சிக்கலாம். இல்லைன்னா அப்படி கிழிச்சு மிக்சியில் போட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். வீட்டில் செய்கிறதுலாம் சாறு கொஞ்சமாக வெளிப்படுற மாதிரி வெத்தலை நசிக்கலாம். கற்பூர வெத்தலை, வெள்ளை வெத்தலை பயன்படுத்தலாம். அதுக்கு 3 பேர் செதைச்சி தண்ணி ஒரு 2 லிட்டர் இதில் கலந்துருவோம். மிதமான சூட்டில் வச்சுருவோம், ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது ஸ்டவ்வை. அவ்வளோதான், கமலாக்னியாக எரிக்கணும். எரித்து இந்த தண்ணியில் 3ல் 1 பங்காக சுண்டை வச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த பொருட்களை போட்டு பொடி பண்ணிக்குவோம். ஜாதிக்காய், குங்குமப்பூ இதிலே போட்டுடலாம். வெற்றிலையும் குங்குமப்பூவும் முக்கியமான மூலப்பொருள். அதுதான் வந்து உங்களுக்கு பற்றி ரத்த சுத்தியை கொடுக்கும்.
நல்லா மையாக அரைச்சிக்கலாம். திப்பி குடிக்கும்போது வாயில் திப்பி பட்டா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பேஸ்ட், நல்ல பேஸ்ட்டு, ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு 2.5 லிட்டர் 2 லிட்டர் தண்ணி ஊற்றணும். அதில் 3 பாகம் சுண்டிடுச்சு. மீதி அரை லிட்ரு, ஒரு 600 ml அளவுக்கு தண்ணி மிச்சம் இருக்குது. இப்போ ஆற விடணும். ஆஃப் பண்ணிவிடுவோம். கஷாயத்தை வடிகட்டிடுவோம். கரெக்டாக பதமாக வந்துருக்குது கஷாயம். கஷாயம் முடியும் போது அது கரெக்டாக அந்த பாகம் சுருங்கி வரும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சுண்ட ஆரம்பிச்சிடும். முதல்ல அப்படியே போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா சுண்டவே இல்லைன்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்ரு 3/4 லிட்ரு வரும்போது டக்குன்னு அது கவனிச்சுட்டே இருக்கணும். நவுறாமல் கவனிக்கல, கஷாயத்தை விட்டுற வேண்டியது தான். மழை வேறு விட்டு விட்டு பேஞ்சிட்ருக்கு. இப்போ சர்க்கரையை கலந்துருவோம், துழைய விடுவோம். அடி பிடிக்காமல் துழவணும், சர்க்கரை கரையணும். முடிகிற தருவாயில் பக்கமே இருக்கணும், துழவி கொண்டே இருக்கணும். துழவி துழவி இப்படி ஊற்றி பார்க்கணும். பாகு பதம் வரணும். அதாவது தேன் எப்படி கீழே சாய்ச்சா எப்படி திக்காக ஒழுகுதோ அந்த மாதிரி வரணும். மது பாகம் வந்துடுச்சு. ஊற்றும் போது கெட்டியாக எண்ணெய் மாதிரி போகுது பார்த்தீங்களா, எண்ணெய் மாதிரி போகுது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த கல்கத்தை கலந்துடலாம். அதில் மருந்தை கலக்கி விட்ருவோம். எல்லாம் கலந்துட்டோம், அரைச்சி வச்சதையும் கலந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். ஆனவுடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை தண்ணி எப்படி ஓடுது பாருங்க, முடிஞ்சிடுச்சு பாருங்க. கொட்டுறது லேட்டாக சொட்டுது பார்த்தீங்களா? இதான் தேன் பாகம். தேன் எப்படி சொட்டுதோ அந்த மாதிரி சொட்டுது பாருங்க. பிசு பிசுன்னு ஆகுது பாருங்க, பிசு பிசுன்னு ஆகுது இல்லை, இதான் தேன் பாகம். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மழையில் திறக்க முடியாது, ஈரக்காற்று அடிச்சிடும். அதனால் மழை நின்ன பிறகு தான் திறக்கணும். திறந்தோடனே எப்படி இருக்குது பார்க்கலாம். மழை வந்ததால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு. வெற்றிலை சர்பத் வேலை முடிஞ்சிடுச்சு, ஊற்றிடுவோம். இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்துருந்தால் இன்னொரு 50-100 ml extra கிடச்சிருக்கும். மழை வந்ததால் நான் அப்படியே வச்சுட்டு உள்ளே ஓட வேண்டியதாக போச்சு. எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி அலசுனா ஒரு ஆளுக்கு குடிக்கிற அளவுக்கு வருது, ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு வரும். கூலிங் வாட்டர்லையும் போட்டு சாப்பிட்லாம், நார்மலாக சாப்பிட்லாம். இல்லை ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம்.